இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், இது எப்போ இதெல்லாம் தூர்சின மலையில், அதாவது அந்த பாலைவனத்தில் அந்த ட்ரைனிங் ப்ராசஸில் இது நடக்குது. மேலும் நீங்கள் மூசாவை நோக்கி இவ்வாறு கூறியதை நினைவு கூறுங்கள். மூசாவே, நாங்கள் ஒரே வகையான உணவை கொண்டு பொறுமையாய் இருக்க முடியாது. எனவே பூமி விளைவிக்கின்ற கீரை, வெள்ளரிக்காய், கோதுமை, பூண்டு, பருப்பு, வெங்காயம் ஆகியவற்றை எங்களுக்காக உற்பத்தி செய்து தரும்படி உமது இறைவனை நீர் பிரார்த்திப்பீராக. அவங்க கேட்குறாங்க, என்ன டெய்லி ஒரே ஃபுட்டு, அதே இது, அதே கறி, அதே வான டெய்லி வருது, ஒரே ஃபுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு சலிச்சு போச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அல்ல என்ன இது என்ன, சரி சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லி வாழ்க்கையே இப்படி தான் போகுமா, கொஞ்ச நாள் தானே, கொஞ்ச நாள் தானே, அந்த ட்ரைனிங் முடிய வரைக்கும் தானே, உங்களுக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டி வர்ற வரைக்கும் தானே. அது அல்லாவுக்காக அது கூட பொறுத்துக்க மாட்டீங்களா? பட்னியாவாக இருக்க சொல்லிட்டான் அல்லா. 3 வருஷம் ரசூல்லா 3 வருஷம் ஒரே உணவு சாப்பிட்டாங்களே, இலையெல்லாம் சாப்பிட்டாங்களே. அப்போ எவ்வளோ புரியுதா இல்லையா? அப்போ 2 உம்மத்து இப்போ என்னன்னா, இதெல்லாம் அங்கே உழுவுறது தான் ரசூல்லா பார்த்தாங்க பக்ரால. இங்கே உளுந்த உடனே இங்கே இவங்க சரியாயிட்டாங்க. புரியுதா? இதுதான் ஒரு டெக்னிக்கு. நம்ம இவனை அடிக்கிற அடியில் அவன் தெரிஞ்சிருவான். அப்போ அல்லாஹ் பனி இஸ்ராயல்களை திட்டுற திட்டில் அபூபக்கர், உமர் இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, எது எதெல்லாம் ரசூல்லாட்ட கேட்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ரசூல்லாட்ட எதை கேட்கக்கூடாது, அல்லாஹ் காட்டுங்கன்னு கேட்கக்கூடாது, நீ எந்திரிச்சிரு கீழே உட்கார். இப்போ மூசா ரசூல்லாவுக்கு கூட்டம் இருக்கிற சஹாபாக்களுக்கு, அதான் இந்த உம்மத்துக்கு ஏற்கனவே பொறுப்பில் பதவியில் இருந்த உம்மத்து ஏன் பதவி போச்சுங்கிறத பட்டியல் போட்டு வரான். இவங்கெல்லாம் ஏன் எதற்காக பதவி விட்டு தூக்குனேன் அப்படின்ட்டு. அப்போ பதவியை இன்னும் வாங்கலை இவங்க சஹாபாக்கள். அப்போ வாங்கும்போதே இவங்க கணக்கு போட்டாங்க, ஓ ரைட்டு, இந்தந்த மிஸ்டேக்கு நாம் பண்ணவே கூடாது, இதுதான் நமக்கும் படிப்பினை. இப்போ இவங்களை பற்றி எல்லாம் நம்மகிட்ட புறம் பேசுகிறானா, அவங்கள மட்டம் தட்டி நம்மளை காமெடி பண்ணி என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறானா, இந்த குறைகள்லாம் நாம் ஏன் பேசிகிட்டு இருக்கிறோம்? சரி, இது சஹாபாக்கள் ரசூல்லாவுக்கு மட்டும்தான் இந்த ஸ்டேஜஸா? நம்ம வாழ்க்கையிலையும் இருக்குது. இது நம்ம வாழ்க்கையில் எங்கே அப்ளிகேபிள் ஆகும்னு நாம் தான் மேட்ச் பண்ணுவோம். இதுதான் எக்ஸாம், புரியுதா? இது நம்ம வாழ்க்கையில் இந்த ஸ்டேஜஸ் வரும், புரியுதா? அப்போது வந்து நாம் வந்து நம்ம தீனுக்கு, நம்ம வாழ்க்கைக்கு, அது நம்ம அறிவை தான் சொன்னல, குர்ஆனோட நம்ம தொடர்ச்சியாக டச்சிலே இருக்கும்போது இந்தந்த இடங்கள் வந்து எந்தெந்த இடத்துல நம்ம வாழ்க்கையில் மோதுது அப்படிங்கிறது என்ன பண்ணுவான் அல்லாஹ் காமிச்சு கொடுப்பான். அது காமிச்சு கொடுக்கறதுக்கு பேர் தான் என்ன, சிராத்தல் முஸ்தகீம். சரியாக எப்படி வாழணும், அல்லாஹ் கிட்ட மாட்டிக்காமல் எப்படி நம்ம வாழணுங்கிறத அல்லாஹ் காமிச்சு கொடுப்பான். அது காமிச்சு கொடுத்ததுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணிட்டு போயிடணும். அப்போ துனியாவுக்காக அதை பேக் அடிக்கக்கூடாது.
துனியாவுடைய இன்பம்காக, ஒரு காசுக்காகவோ, ஒரு வேலைக்காகவோ, ஒரு ஃபுட்டுக்காகவோ, ஒரு பதவிக்காகவோ, ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்காகவோ, ஒரு வீட்டுக்காகவோ, வீடு கட்டுறதுக்காகவோ, எதுக்காகவும் அல்லாஹ்வுடைய தீனை விட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கூடாதுங்கிறது தான் மெசேஜ். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இது கோதுமை வேணும், இது வேணும்னு கேட்குறாங்க. அப்போ மூசா நபி கேட்குறாரு, சிறந்த பொருள்களுக்கு பதிலாக மட்டமான பொருள்களை நீங்கள் விரும்புகிறீர்களா? சிறந்த பொருள்களுக்கு பதிலாக மட்டமான பொருள்களை விரும்புகிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இது பார்க்க போனால் ஒரு வகையில் நமக்கே நியாயமாக தெரியும். டெய்லி ஒரு ஃபுட்டு நம்மளே சாப்பிடுவோம், டெய்லி ரொட்டி சாப்பிட்டா. ஆனால் அல்லாஹ் ஒரு வேலைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோன்னா சாப்பிடணும். ஓகே, அந்த இடத்துல வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடாது. வயிறு நிறையதில்லை, அதோடு போயிட்டு இருக்கணும். எல்லாத்த விட பெருமை, எல்லாத்த விட நம்ம மனசு எதில் நிறைஞ்சிடணும். அல்லாஹ் கூப்பிட்டு நாங்கள் நின்றுருக்கோம். எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியுமா? இங்கே ஏன் உட்காந்துட்டு இருக்கேன்னு தெரியுமா? அல்லாஹ் கூப்பிட்டுருக்கிறான்டா. என்ன சொல்கிற, லாங் குறுகிய காலம் தானே, அதுக்கப்புறம் சொர்க்கத்தில் போய் மண்ணு சொல்ல மட்டுமா கொடுக்க போகிறான். அங்கே எவ்வளோ இன்பம் இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன தியாகம் நம்ம பண்ணி தானே ஆகணும். இன்றைக்கி வந்து ஒரு சம்பளம் ஒரு 20,000 50,000 சம்பளம் வாங்கணும் ஒரு வேலைக்குன்னா 12 வருஷம் தியாகம் பண்ணுறானு இல்லையா? +2 வரைக்கும் படிக்கிறான், அதுக்கப்புறம் காலேஜில் போகிறான், நைட்டில் தூங்க மாட்டேங்கிறான், எல்லோரும் டிவி பார்க்குறாங்க, அவன் பார்க்க மாட்டேங்கிறான், எக்ஸாம் இருக்குது நான் படிக்கணுங்கிறான். எவ்வளோ சாக்ரிஃபைஸ் நீ பண்ணுற. அதுக்கப்புறம் அதுக்கு நீ நினச்ச மாதிரி வேலை கிடைச்சா கிடைக்குது, கிடைக்காமலும் போகுது. அதுக்குள்ளே நீ வேலை வாங்கி செத்தே கூட போயிடுற. இப்போ சொன்னல, அன்றைக்கி கூட டாக்டரு செத்துச்சு, 26 வயசு தான். என்ன அச்சீவ் பண்ணிச்சு, எவ்வளோ உழைப்பு கொடுத்ததா, அந்த உழைப்புக்கான அவுட்புட் கிடைச்சதா? கிடைக்கல. ஆனால் இங்கே அல்லாவுக்காக இவர் உழைச்சிட்டு இருக்கும்போது, ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணும்போது இந்த இடத்துல அதை கம்பேர் பண்ணால் குற்றம். மனிதனுடைய இயல்பு என்ன, வீட்டில் ஒரே குழம்பு வச்சா சாப்பிட மாட்டேன், நானும் சாப்பிட மாட்டேன் தான். ஆனால் அல்லாவுடைய வேலைக்காக போயிட்டேன், அந்த இடத்துல இதுதான் ஃபுட் இருக்குது அப்படின்னா என்ன வேணாலும் அந்த ஃபுட்டை காரணம் காட்டிட்டு அந்த வேலையை விட்டு வெளியே வரலாமா? என்னடா அல்லாவுடைய வேலைன்ட்டு போனால் 6 மாதம் வேலைன்னு 4 நாள் தான் வந்துட்டேன் அப்படின்னா என்ன, ஒரே ஃபுட்டு டெய்லி ஒன்று தான் கொடுக்குறாங்க, அதான் எனக்கு ஃபுட்டு செட் ஆகல ஜி, அதனால் வந்துட்டேன்னா திமிரு தானே. எந்த வேலையும் நீ ஃபுட்டு காரணம் காமிச்சிட்டு நீ வெளியே வந்திருக்கிற. நம்மளே சொல்லுவோம்ல, ஒரு ஹாஸ்டலுக்கு போனால் நல்ல காலேஜ் ஆச்சு எல்லாம் ஆச்சுன்னு, எல்லாம் இருக்குங்க, அங்கே சாப்பாடு சரியில்லை அதனால் வந்துட்டேன். ஏன்டா படிப்பு சொல்லி தராங்களான்னு பாடுறா, சாப்பாடு சரியில்லைன்னு கேட்குற அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு கோதுமை வேணும், வெள்ளரிக்காய் வேணும், இதெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் உண்மையிலே அவங்களுடைய மைண்ட் செட் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு என்ன, அவங்க என்ன அப்படின்னா, இந்த ரோட்டில் அலைஞ்சிட்டே இருக்கிறோம்ல, சலிச்சிருது. வேலை என்ன இருக்குன்னு நினச்சிப்பாரு. காலையில் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரே வகையான உணவை உட்கொண்டு பொறுமையாக இருக்க முடியாது, சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களால் உட்காந்துட்டு இருக்க முடியாதுங்க.
நாங்கள்லாம் உழைச்சி பாடுபட்டு பழகிட்டோம். நாங்கள்லாம் 4 பக்கம் சுற்றி இருக்கோம். எனக்கெல்லாம் நல்லா சோம்பேறி கிடையாதுங்க. நல்லா காலையில் போய் வேலை செஞ்சு அப்படி நான் பழகிட்டேன். எனக்கு 4 வேலையெல்லாம் செய்யலைன்னா நான்லாம் திம்முன்னெலாம் உட்காந்துட்டு இருக்கேன். எனக்கு வீட்டு வேலை செஞ்சு பழகிடுச்சுன்னா பொம்பளைங்க எங்கெல்லாம் வெளியே வெளியே போய் கொஞ்சம் அப்படியே நாங்கள் ஜாலியாக இருந்து பழகிட்டோம். அந்த பழக்கம் வந்து எங்களுக்கு தேவைப்படுது. சும்மா வந்து எங்களை வந்து காலையில் உட்காந்து எப்போ பார் வந்துடுறது, கூடாது கூட்டம் உட்கார வேண்டியது, மூசா நபி பயான் பண்ண வேண்டியது, என்னடா வேணும், எதுக்குற வெளியே போகிறீங்க, சாப்பாடு, அதான் பயான் இருக்குல்ல கேளு, ஒரு இது இருக்குன்னு சொல்ல வேண்டியது போதும். இதோட இந்த கேம்பு நிறுத்துங்க. அப்போ உனக்கு இவங்க கேட்குறது என்ன, கோதுமை பூண்டு கேட்குறாங்க. பூண்டு வேணும்னா என்ன பண்ணும்? ஒரு இடத்துல நீ நிற்கணும் பர்மனெண்ட்டாக. அப்போ தானே பூண்டு போட்டால் அது முளைச்சி வர்றதுக்கு 2 மாதம் ஆகும். 2 மாதம் நீ அங்கே தங்கணும்ல. இவங்க பூண்டு கேட்கல, ஒரு இடத்துல கேம்ப் போடுறதுக்காக அதை கேட்குறாங்க. புரியுதா? எங்களை கொண்டு போய் ஒரு ஊரில் விடுங்க. இந்த பாலைவனத்தில் பூண்டு வருமா? வராது. கோதுமை வருமா? வராது. வானத்துலேருந்து வந்திருந்தாலும் அவங்க உட்காந்துருக்க மாட்டாங்க. இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் விவசாயம் பண்ணி சாப்பிட்ற மாதிரி எங்களுக்கு இடம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. எங்களை நார்மல் லைஃபுக்கு கொண்டுட்டு போங்கங்கிறாங்க. இதுதான் மூசா நபி கேட்குறாரு. ஏன்டா அல்லாவுடைய வேலைக்காரனா அப்பாயிண்ட் ஆகியிருக்கீங்க, அந்த வேலை என்னன்னு தெரிஞ்சு அதில் ஃபோக்கஸ் பண்ணி கற்றுக்கிறத விட்டுட்டு நார்மல் லைஃப் நீங்கள் கேட்குறீங்க, உயர்ந்த வாழ்க்கையை விட தாழ்ந்த வாழ்க்கையை கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க மூசா நபி, அப்படியானால் நீங்கள் ஏதாவது ஒரு பட்டணத்திற்கு சென்று தங்கிவிடுங்க. அப்படின்னா வாங்க, ஏதோ ஒரு ஊர் அல்லாஹ் சொல்லுவான், ஏதோ ஒரு ஊர் அல்லாஹ் காமிப்பான், அந்த ஊருக்குள்ளே போய் ஜெயிச்சு நின்றுக்கலாம். நீங்கள் கேட்பவையெல்லாம் அங்கே கிடைக்கும், நீங்கள் கேட்கறது எல்லாமே அங்கே கிடைக்கும். ட்ரைனிங் ப்ராசஸ் இதோட விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூசா நபி வந்து சொல்கிறார். அப்போதான் அதுக்கு அந்த டைமு தான் அந்த ஊர், நான் சொன்னல ஜெரிகோங்கிற ஒரு ஊரை ஜெயிச்சாங்கன்ற குரானில் சம்பவம் மறுபடியும் மாற்றி வந்துருச்சு. இப்போ கேட்டது பின்னாடி வந்துருச்சு, கேட்டதுக்கப்புறம் போக சொன்ன ஊரை பற்றி முன்னாடி எல்லாம் சொல்லிட்டான். அதுக்கப்புறம் தான் எல்லாம் என்ன பண்ணா, இந்த பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, அங்கே ஊரில் ஒரு அந்நியக்காரன். நான் தான் சொன்னல உலகமே இப்படி தான் இயங்குன்ட்டு. எந்த ஊருக்கு போனீங்கனாலும் அந்த ஊரில் ஒரு ரவுடி கும்பல், அதோட கண்ட்ரோலில் முழு ஊர், அதோட கண்ட்ரோலில் முழு செல்வம், அந்த ரவுடி கும்பல் வச்சது தான் சட்டம், இதுதான் நிர்வாகம். எல்லா காலத்துலேயும் அபுஜெயில் காலத்துலையும் என்ன அந்த கேடி கும்பல் அவங்க வச்சது தான் சட்டம். அதில் எல்லாருக்கும் சமமாக இருக்குமா? உங்களுக்கு 1 எங்களுக்கு 9, இதுதான் நியாயம். ஏன்னா நாங்கள் சிறப்பான ஆட்கள், நாங்கள் குறைஷிகள், நாங்கள் மேலானவர்கள், நாங்கள் ஃபிரௌன்கள், புரியுதா? இப்படி வந்து ஊரை ஏமாத்திட்டு தான் சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் மூசா நபி மாதிரியான ஆட்கள், அதாவது ஒரு உம்மத்து உள்ளே வந்துருச்சுன்னா சமமாயிரும். அதுக்கப்புறம் உமர் ஜெயிச்சார். உமர் ஜெயிச்ச பகுதியெல்லாம் என்ன, உமருக்கும் கிழிஞ்ச சட்டை தான், அதே ரொட்டி தான், அதே பேர்ச்சம்பழம் தான். பொதுமக்கள் எப்படி இருக்கிறானோ அந்த மாதிரி தான் உமர் லியானோ அவங்களும் இருப்பாங்க. அப்போது இந்த மாற்றம் கொண்டு வர்றதுக்கு அந்த உம்மத்து மிகப்பெரிய லெவலில் தியாகம் பண்ணணும். இது நினைச்செல்லாம் பண்ணிட முடியாது. அந்த உம்மத்து அந்த அளவுக்கு அத்தனை கடினமான ப்ராசஸ். அந்த நெருப்பில் நெருப்பாத்துல நீந்துறதும்பாங்க. அந்த ப்ராசஸ் வந்து அவங்க கடந்து வரணும். வரும்போது தான் அவங்களால என்ன பண்ண முடியும், அந்த இடத்த வந்து அவங்க ஜெயிக்க முடியும், அந்த இடத்த ரீச் பண்ண முடியும். அப்போ அதுக்கு வந்து எல்லாம் என்ன பண்ணுறான், போ ஒவ்வொரு தானே. இதெல்லாம் மூசா நபி சொல்கிறாருன்னு நினச்சிக்கோ. ஒவ்வொரு ஸ்டேஜும் அவர் அல்லாட்ட போய் கேட்டு கேட்டு வந்திருப்பார். எல்லாம் இவனுங்க சாப்பிட மாட்டேங்கிறானுங்க, இதுங்கிறானுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறான் அல்லா, சரி ஃபிரௌன்ட்டு வந்தீங்களா ட்ரெயின் ப்ராசஸ்ஸை விட்டுருங்க, நான் ஒரு ஊர் சொல்கிறேன், அந்த ஊர் செலக்ட் பண்ணுங்கள், அந்த ஊரில் அநியாயக்காரர் இருக்காங்க, போய் அடித்து அந்த ஊரில் இருக்கிற அந்த ரவுடி கும்பலை விரட்டி தள்ளிட்டு அந்த மக்களுடைய இன்சார்ஜை நீங்கள் எடுத்துங்க, இப்படி இப்படி நீங்கள் நிர்வாகம் பண்ணுங்க அப்படிங்கிற. அந்த இடத்துல போய் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இறுதியில் அவர்களின் நிலை என்ன ஆயிற்று என்றால் இழிவும் தாழ்வும் வீழ்ச்சியும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டு விட்டன. மேலும் அவர்கள் அல்லாவின் கோபத்திற்கு ஆளாகி விட்டார்கள். இப்போ அங்கே ஜெரிகோவுக்கு போனதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஒரு நிர்வாகம் வந்துருச்சுல்ல, இது பின்னாடி நடந்த அதுக்கப்புறம் 100-150 வருஷம் நடந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த 12 கிளை இருக்குல்ல, இப்போ பதவி எத்தனை இருக்குது? மூசா நபி இருக்கும்போது மூசா நபி தான் ராஜா. மூசா நபி செத்ததுக்கப்புறம் 12 பேரில் ஒருத்தர் வரணும். யார் அந்த ஒருத்தர்? அங்கே ஒரு பாறை இருந்துச்சு, 12 அடித்து கொடுத்தாச்சு. இங்கே என்ன 12 சேரை போட்டு உட்கார வைக்க முடியும்? அந்த ஒருத்தர் யாருன்னு இவங்க அடிச்சுக்கிட்டாங்க. அடிச்சுக்கிட்டு இவங்க குரு குரூப்பாக பிரித்து அவன் அவன் ஏரியாவை வந்து 4 தெரு இவனுக்கு, 5 தெரு இவனுக்கு, அவன் அவன் பிரிச்சுக்கிட்டு உக்காந்துட்டான். இப்படி பிரிஞ்சிட்டாங்களா, இவன்ட்டு இருந்து அடி வாங்கிட்டு போனான்ல, அவங்க திரும்பி வந்தாங்க. இப்போ வந்தால் இவங்க ஒரு கூட்டம் இல்லை, எத்தனை கூட்டம்? 12 கூட்டம். அறான்னு ஒவ்வொரு கூட்டத்தை அடித்தான். அதுலேயும் இந்த 12 கூட்டம் என்ன பண்ணாங்க, இந்த ரெண்டு இவனுக்கு ஆகாத கூட்டம் இருக்குல்ல, அவன் அடிக்கும்போது இவன் சப்போர்ட் பண்ணுறது. இன்னைக்கு என்ன பண்ண, இன்னைக்கு அந்த அப்படியே நம்ம ஃபிட் பண்ணிக்கோ. ஈராக் அடிக்கும்போது யார் சப்போர்ட் பண்ணா? இஸ்லாமிய நாடு தான். அமெரிக்காவுக்கு எங்கேருந்து ஃபியூலு ஃப்ளைட் அங்கேருந்து அமெரிக்காலேருந்து இங்கே பறந்து வருமா? வழியிலேயே விழுந்துடும். போர்க்கப்பல் போர் விமானம்லாம் அவ்வளோ லாங் ட்ராவல் பண்ணாது. ஃபியூல் அடிக்கிறதுக்கெல்லாம் வழியில் ஸ்டாப்பிங் கொடுக்கணும். அங்கங்கே லேண்டிங் கொடுத்து அங்கங்கே பெட்ரோல் அடிச்சுட்டு அடிச்சுட்டு தான் அது வரும். கொடுத்ததெல்லாம் இது இஸ்லாமிய நாடுகள். பக்கத்தில் இடம் திறந்து விட்டது யார்? குவைத்து. ஆப்கானிஸ்தானில் போனதுக்கு உள்ளே விட்டது யார்? பாகிஸ்தானு. அந்த பக்கம் விட்டது யார்? எல்லாம் இஸ்லாமிய நாடுகள் தான். புரியுதா? முஸ்லீம் அடிக்கிறதுக்கு எதிரி, இஸ்லாத்தோட எதிரி வரும்போது அவனுக்கு ஹெல்ப் பண்ண யார்? ஏன்னா அவனுக்கு இவனுக்கு ஆகாது. ஈராக்குக்கும் குவைத்துக்கும் ஆகாது, ஈராக்குக்கும் ஈரானுக்கும் ஆகாது. இப்போ ஈரான் அடிக்கும்போது அவன் நம்ம அநியாயம் பண்ணுறாங்க, முஸ்லீம்களை வாங்கினா எவன் வருவான்?
அவன் அடிக்கும்போது நீ ஹெல்ப் பண்ண இல்லை. இதுதான் மிஸ்டேக் உம்மத் பண்ணுறது. நீ உம்மத்து தானே, இப்போ நீ உம்மத்தா நீ இல்லை இல்லை, அதனால் பிரச்சனை. இப்போ இவங்க இதுதான் பண்ணாங்க. இது நடந்துருச்சுன்னா உம்மத்துடைய பலம் குறைஞ்சு இழிவும் தாழ்வும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டன. அவங்களுக்கு என்னாச்சு? கேவலம், தாழ்வு. தாழ்வுன்னா இன்னொருத்தனுக்கு கீழே இருக்கிறது, இன்னொருத்தனுக்கு அடிமையாக இருக்கிறது. ஏற்கனவே ஃபிரௌன் இருந்தாங்களா, அது மாதிரி வேற ஒரு ஆட்சி கீழே இவங்களை கொண்டு வந்துட்டாங்க. இந்த விளைவு ஏன் ஏற்பட்டதென்றால் அல்லாஹ்வுடைய வசனங்களை அவர்கள் நிராகரித்து கொண்டும் நபிமார்களை நியாயமின்றி கொலை செய்து கொண்டும் இருந்தார்கள். இந்த விளைவு ஏற்பட்டதற்கு காரணம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டும் வரம்பை மீறி கொண்டும் இருந்ததுதான். இது டோட்டலாக 40, இது டோட்டலாக அவங்க என்ன சொல்கிறான், 1400 வருஷத்துடைய ரெக்கார்டு. அல்லாஹ் என்ன சொல்கிறான் டோட்டலாக? இப்போ இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? டோட்டலாக 1400 வருஷத்துடைய ரெக்கார்டை சொல்கிறான். இன்றைக்கி வந்து அந்த சமுதாயம் யூதர்கள் ரசூலா காலத்தில் எப்படி இருந்தாங்க? கேவலப்பட்டு தான் இருந்தாங்க, கேவலப்பட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த நபிமார்களை கொல்ற ப்ராசஸ் மூசா நபி இருக்கும்போது அவங்க பண்ணல. மூசா நபியை கொன்னாங்களா? மூசா நபியை கொல்லலை. அதுக்கப்புறம் யோசுவா நபி இருந்தார், அவங்கள கொன்னாங்களா? கொல்லலை. இவங்க கொல்ல ஆரம்பிச்சதெல்லாம் அதுக்கப்புறம் தான். மூசா நபி இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் நபிமார்களை கொல்ல ஆரம்பித்தாங்க. அப்போ இதில் வந்து அல்லாஹ் சொல்கிறான், இவங்க இன்னைக்கு மோசமாக இருக்கிறாங்க. ரசூலா பார்த்து இப்போ பேசுகிறான். இந்த விளைவு ஏன் ஏற்பட்டது என்றால், இந்த இன்னைக்கு யூத சமுதாயம் ஏன் இப்படி அசிங்கப்பட்டு சுத்துது அப்படின்னா, அல்லாஹ்வுடைய வசனங்களை அவர்கள் நிராகரித்து கொண்டார். நான் சொன்ன அட்வைஸ் எல்லாம் தூங்கி போட்டாங்க. நான் எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அதை செஞ்சாங்க, எதை செய்யுங்கன்னு அதை செய்யலை. அதே தான் இன்னைக்கு நமக்கு இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயம் அசிங்கப்பட்டு அருவருப்பாக நிற்கிது. 150 கோடி பேர் இருக்கோம், ஆனால் மரியாதை கிடையாது. புரியுதா? இஸ்ரேலுக்கு இருக்கிற மரியாதை கூட இன்னைக்கு நமக்கு கிடையாது. நபிமார்களை நியாயமின்றி கொலை செய்து கொண்டிருந்தார். நபிமார்களை என்ன பண்ண, ஒரு ஒரு ஆளை கொலை பண்ணுறதுன்னா நியாயமாக பனிஷ்மெண்ட்டு கொடுக்கலாம். எந்த அடிப்படையில்? அவன் ஒரு மர்டர் பண்ணியிருக்கும் போது அதுக்கு தண்டனை கொடுக்கலாம். இஸ்லாத்துடைய குரான் என்ன சொல்லுது? ஒரு ஆளோட உயிரை எடுக்கணும்னா கவர்மெண்ட்டுக்கு, தனிநபர் இல்லை, அதுவும் ஒரு ஆளுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னா என்ன பண்ணும்? அவன் மர்டர் பண்ணியிருந்தானா கொடுக்கலாம். இப்போ நபிமார்களை நியாயம் இல்லாமல் நபிமார்கள் ஏதாவது கொலை பண்ணாங்களா? எதுக்காக நீங்கள் நபிமார்களை கொன்னீங்க? இந்த மாதிரி. அதுவும் இல்லாமல் ஷரியத்தை வந்து நீங்கள் மீறினீங்க அப்படின்னு. இப்போ பைபிளில் ஏகப்பட்ட இடங்கள்ல இந்த நபிமார்களை அவங்க எப்படி கொன்னாங்கங்கிற விஷயங்கள்லாம் நம்ம இன்றைக்கும் பார்க்க முடியுது. அவங்க நிறைய இந்த ஒரு சில நபியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிணத்துல தலைகீழ தொங்க விட்டாங்க. கிணத்துல கயிறு இறக்கி தலைகீழ தொங்க விட்டு அப்படியே வச்சுட்டாங்க. அவர் மூச்சு திணறி திணறி அந்த இடத்துல துடி துடிச்சு பல வருஷம் இருந்திருக்காரு. நல்லா காப்பாற்றிருக்கான். அல்லா நபிங்கும் போது இந்த ப்ரொடெக்ஷன் கொடுத்துருவான்ல, சாப்பாடு எல்லாம் மலக்குகள் மூலமாக கொடுத்துருவான், எல்லாம் பண்ண. ஆனால் எல்லாம் ரிலீஸ் பண்ணல. ஆனால் என்னன்னா இவங்களுடைய அந்த அழிச்சாட்டியம் வந்து உலகத்துக்கு தெரியணும் அப்படின்ட்டு இந்த மாதிரியெல்லாம் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. கடைசியாக ஈசா நபியை கூட அவங்க தான் டார்ச்சர் பண்ணி என்ன பண்ணாங்க, முடிஞ்ச வரைக்கும் சிலுவையில் அறையணும்னு நினச்சாங்க. அது என்னென்னமோ எல்லாம் பண்ணிட்டான்.